வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்? அதிமுக பாஜக கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிருச்சா? இப்போ அரசியல் விமர்சகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் இருக்காங்களே, ஜேவிசி ஸ்ரீராமு, ஸ்ரீராம் சேஷாத்ரி, rangaraj pandey, இது போன்ற அரசியல் விமர்சகர்கள் எல்லாமே அதிமுக பாஜக கூட்டணி வேணுங்க, அப்பதான் திமுகவை வீழ்த்த முடியும், திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா பாஜக விட்டு கொடுக்கறதுல தப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரியே தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாஜகவுடைய தொண்டர்களுடைய கருத்து என்ன தெரியுமா? அதிமுக பாஜக கூட்டணி வைக்கிறதுல எங்களுக்கு வந்து மறுப்பு கிடையாது, எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் இந்த கூட்டணி பாஜகவுடைய வளர்ச்சி சார்ந்து இருக்கணும் அப்படின்னு தொடர்ந்து தொண்டர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணாமலை சொல்லக்கூடிய விஷயம் தான் இது. bjp growth சார்ந்து இருக்கணும் கூட்டணி, கொடுக்கக்கூடிய தொகுதிகளை வாங்கிட்டு கொடுக்கக்கூடிய இடத்துல தான் போட்டி அப்படிங்கிறத வாயை மூடிட்டு வாங்கிட்டு இப்படி அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் bjpக்கு இல்லை. ஏன்னா கடந்த காலத்தில் bjp இருந்த நிலைமை வேற, இப்போ bjp இருக்கிற நிலைமை வேற. இப்போ 12% ஓட் ஷேர் bjpக்கு இருக்கு. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தொகுதி பங்கீடா இருக்கணும் அப்படின்னு அண்ணாமலை தொடர்ந்து வலியுறுத்திட்டு வராரு. அதை தான் தொண்டர்களும் சொல்றாங்க. ஆனால் பாண்டே, ஸ்ரீராம் சேஷாத்ரி இவர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, பாஜக அட்ஜஸ்ட் பண்றதுல தப்பு கிடையாது, ஏன்னா திமுக வீழ்த்தணும்ல அப்படிங்கிற இந்த ஒரு பாயிண்டையே அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க திருப்பி திருப்பி ரிப்பீட்டடா. ஏன் அந்த எண்ணம் அதிமுகவுக்கு வராதா? அதிமுக அட்ஜஸ்ட் பண்ண மாட்டாங்களா? ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து அப்படி சமரசமாக போகிறது தானே கூட்டணி, பாஜக மட்டும்தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனோம், நாங்கள் பிடிச்ச இடத்துல அப்படியே இருப்போம் அப்படின்னு சொல்றது எப்படி சரியாக இருக்க முடியும் அப்படின்னு தொண்டர்கள் கேள்வி எழுப்புறாங்க. மொத்தம் ஐந்தே ஐந்து நிபந்தனைகளை தான் விதிக்கிறாங்க பாஜகவுடைய தொண்டர்கள். பாஜக மீது பெரிய ஒரு பற்று வைத்திருக்கக்கூடிய நபர்கள்லாம் என்ன தெரியுமா சொல்றாங்க? 5 டிமாண்ட்ஸை சொல்றாங்க. 1, 2024 ஓட் ஷேர் அடிப்படையில் தொகுதி பங்கீடு இருக்கணும். 2024 என்டிஏ பார்த்தீங்க அப்படின்னா 18 விழுக்காடு வாக்குகளை வாங்குறாங்க. 2024 அதிமுகவோடு கூட்டணியில் இருந்த தேமுதிக இப்போ அதிமுகவிலிருந்து வெளியே வர அவங்க முடிவு எடுத்துட்டாங்க. இன்னைக்கு சுதீஷ் சொல்றாரு, ராஜ்யசபா சீட்டு தரேன் அப்படின்னு அதிமுக சொன்னாங்க, ஆனா ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சுதீஷ் இன்னைக்கு கூட பேட்டி கொடுத்திருக்காரு. அப்போ தேமுதிகவுடைய விருப்பம் என்ன தெரியுமா? என்டிஏக்குள்ள போகணும் அப்படிங்கிறது தேமுதிக இப்ப விரும்ப ஆரம்பிக்கிறாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள போகணும் அப்படின்னு தேமுதிக முடிவு எடுத்துட்டாங்க. அப்போ 2024 பாஜக மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகள் வாங்கின வாக்குகள்லாம் ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா 18லிருந்து 19 விழுக்காடு வாக்குகள். தேமுதிகவும் இப்போ பாஜக கூட்டணியை விரும்புறதுனால அவங்க 2024 வாங்கின ஓட் ஷேர் பார்த்தீங்கன்னா ஒரு 3%, டோட்டலாக 20லிருந்து 21% என்டிஏ. அதிமுக பார்த்தீங்கன்னா அவங்க 20% வாக்குகள். அப்போ அதிமுகவை விட பாஜகவுடைய டீமு சற்று கூடுதலான ஓட் ஷேர் வச்சிருக்காங்க. அப்போ தொகுதி பங்கீடு எப்படி இருக்கணும்? 234ல 117 அதிமுக, 117 என்டிஏ அப்படின்னு இருக்கிறது தான் சரியான ஒரு தொகுதி பங்கீடாக இருக்க முடியும். 117 என்டிஏவுக்கு கொடுங்க, பாஜக அதை நாங்கள் எங்களுக்குள்ள பிரிச்சுக்கிறோம் அப்படிங்கிறது தான் சரியான ஒரு தொகுதி பங்கீடு அப்படிங்கிறது முதல் டிமாண்டை முன்வைக்கிறாங்க, முதல் நிபந்தனை. ரெண்டாவது நிபந்தனை கூட்டணி ஆட்சி, அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறதா ரெண்டாவது முக்கியமான நிபந்தனை. மூணாவது, அனைத்து அரசியல் பொதுக்கூட்ட மேடைகள்லையும் பிரதமர் மோடியுடைய படம் இடம்பெறணும். இந்த கூட்டணி குறித்து ஏதாவது ஒரு மீட்டிங் நடக்குதுன்னா பிரைம் மினிஸ்டருடைய படம் இடம்பெறணும். பிரைம் மினிஸ்டர் மோடியுடைய படம் நீங்கள் ஜெயலலிதாவுடைய படத்தை வந்து போடுறீங்களே அதுக்கு அந்த சைஸுக்கு ஈக்குவலாக இருக்கணும் அப்படின்னு மிக முக்கியமான டிமாண்டை முன்வைக்கிறாங்க பாஜக தொண்டர்கள். ஏன்னா 2021 பல மேடைகளில் பார்த்தீங்கன்னா மோடியுடைய படத்தை அதிமுக போடவே இல்லை. edappadi பழனிசாமி, ஜெயலலிதா இவங்களுடைய படத்தை மட்டும்தான் போட்டாங்க. ஸோ அப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிறது மூணாவது நிபந்தனையாக முன்வைக்கிறாங்க. நாலாவது, மும்மொழி கொள்கை, நீட்டு, வக்ஃபு சட்டம், யூனிஃபார்ம் சிவில் கோடு, இதுக்கெல்லாம் அதிமுக எதிரியாக இருக்காங்க. அதிமுக இது எல்லாத்தையும் எதிர்க்கிறாங்க திமுக மாதிரியே. அதனால தான் திமுக ஈக்குவல் டு அதிமுக அப்படிங்கிற ஒரு டாக்கும் இருக்கு. திமுக என்ன மாதிரியான விஷயங்களை பேசுவாங்களோ அதே தான் அதிமுகவும் பேசுவாங்க. இதில் என்ன வித்தியாசம் திமுக அதிமுகன்னு? ரெண்டுமே ஒன்று தான் அப்படிங்கிற ஒரு டாக்கும் இருக்கு. சரி, நீங்கள் கொள்கை ரீதியாக மும்மொழி கொள்கையை எதிர்த்துக்கோங்க, நீட்டை எதிர்த்துக்கோங்க, வக்ஃபு சட்டத்தை எதிர்த்துக்கோங்க, யூசிசியை எதிர்த்துக்கோங்க. ஆனால் இது கூட்டணி உறுதியான பிறகு சில டிசிஷனை நம்ம எடுக்கணும். கூட்டணி உறுதி ஆயிருச்சு, உறுதியானதுக்கப்புறம் இந்த மும்மொழி கொள்கையை எதிர்த்து பேசுறதோ, மும்மொழி கொள்கையை எதிர்த்து போராட்டம் நடத்துறதோ, நீட்டை எதிர்த்து போராட்டம் நடத்துறதோ, பிரச்சாரத்தில் வக்ஃபு சட்டத்தை எதிர்த்து பேசுறதோ, யூசிசியை எதிர்த்து பேசுறதோ வச்சுக்க கூடாது. ஏன்னா பாஜக இது எல்லாத்தையும் ஆதரிக்குது. நீங்கள் கூட்டணி உறுதியான பிறகு இது எல்லாத்தையும் எதிர்த்து பேசுனீங்கன்னா bjpக்கு தர்ம சங்கடமாக போயிடும். அதனால இந்த பிரச்சார காலத்துல எல்லாம் இந்த விஷயத்தை டச் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதை முக்கிய நிபந்தனையாக முன்வைக்கிறாங்க பாஜக தொண்டர்கள். அஞ்சாவது மிக முக்கியமான பாயிண்ட், பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை குறித்து எந்த ஒரு கிரிட்டிசைஸும் பண்ணக்கூடாது, ஒரு சின்ன விமர்சனம் கூட முன்வைக்கக்கூடாது. இந்த 5 நிபந்தனைக்கு ஒத்து வரீங்க அப்படின்னா நாங்கள் ரெடி, நாங்கள் இப்போவே அதிமுக ஓட்டு கேட்டு போகிறோம். ஒன்று, 2024 ஓட்ஷேர் அடிப்படையில் தொகுதி பங்கீடு 117 அதிமுகவுக்கு, 117 என்டிஏவுக்கு. ஒன்று. ரெண்டாவது கூட்டணி ஆட்சி. மூணாவது, அனைத்து அரசியல் மேடைகளிலும் ஜெயலலிதா அவர்களுடைய படம் எவ்வளோ பெருசாக இருக்கோ அதே அளவுக்கு மோடியுடைய படமும் கட்டாயமாக இருக்கணும். 3. நாலாவது, இந்த மும்மொழி கொள்கை, நீட்டு, வக்ஃபு சட்டம், யூசிசி இதை எதிர்த்து அறிக்கை விடுறதோ போராட்டம் நடத்துறதோ இந்த நேரத்தில் வச்சுக்க கூடாது. தேர்தலெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அது உங்களுடைய விருப்பம், உங்களுடைய கொள்கை, நீங்கள் என்னமோ பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த தேர்தல் நேரத்தில் கூட்டணி உறுதியான பிறகு இது மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடாது. 4. அஞ்சாவது, முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை குறித்து ஒரு சின்ன விமர்சனம் கூட முன்வைக்கக்கூடாது. இது 5க்கு ஓகேனா சொல்லுங்க, இப்போவே இபிஎஸ்க்கு கேம்பெயின் பண்ண நாங்கள் ரெடி அப்படின்னு பாஜக தொண்டர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. ஸோ இது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. இவங்களுடைய டிமாண்ட்லையும் நியாயம் இருப்பதாக நான் பார்க்குறேன். என்னதான் ரங்கராஜ் பாண்டே திமுகவை வீழ்த்தணும், அதுக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனால் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் சொல்றாங்களே அரசியல் விமர்சகர்கள், இதில் ஒரு நியாயம் கிடையாது. என்னதான் இருந்தாலும் அதில் ஒரு எத்திக்ஸ் இருக்கணும். இவங்க சொல்லக்கூடிய இந்த 5 பாயிண்ட்ஸ்லையும் நியாயம் இருப்பதாக நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.